Hi friends, welcome to Pink Square Tamil. இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து soya 65 எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து உப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 கப் அளவுக்கு மீல் மேக்கர் சேர்க்குறேன். இது வந்து சோயா சங்க்ஸ்னு சொல்லுவாங்க. இதை வந்து 2 கப் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஒரு பவுலில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா மிக்ஸ் பண்ணிடலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். அடுத்தது 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது ரெண்டும் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் தான் இருக்கணும். அடுத்தது வந்து காரத்துக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். அடுத்தது கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், உப்பு வந்து தேவைக்கேற்ப. அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் கடைசியாக ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, கொதிக்கிற தண்ணியில் அந்த மீல் மேக்கரை வந்து நல்லா ஒரு 4-5 தண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதை வந்து கம்ப்ளீட்டாக புழிஞ்சிட்டு நம்ம வந்து இந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா ஒரு எல்லா மீல் மேக்கர்லேயும் நல்லா இந்த மசாலா கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஊற விட்டுருங்க. இப்போ நான் ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து இப்போ நல்லா சூடாக இருக்குது. நம்ம வந்து இந்த ஒன்று ஒன்றா வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ எண்ணெயில் போட்டாச்சு. இது வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும் குக் ஆகுறதுக்கு. இந்த மாதிரி நல்லா ஒரு கிறிஸ்பியான லேயர் மேலே வர வரைக்கும் குக் பண்ணிட்டதுக்கப்புறமா எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட மீல் மேக்கர் 65 ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக கார்னிஷ்க்கு வந்து கருவேப்பிலை இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை கீழே வந்து எனக்கு பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் pink square தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.